குருவே சரணம். திரு அருட்பிரகாச வள்ளலார் இயற்றிய அருட்பெருஞ்ஜோதி அகவலில் திருவடி புகழ்ச்சி தொன்னூற்றி ரெண்டாவது பாடல். மன்னுகின்னார் பூதர் வித்தியாதரர் போகர் மறையர்கள் பற்றும் பதம் வன்மை பெருநந்தி முதல் சிவகணத் தலைவர்கள் மனக்கோயில் வாழும் பதம் மாதேவி எங்கள் மலைமங்கை என்னம்மை மென்மலர் கையால் வருடும் பதம் மரலியை உதைத்தருள் கழற்பதம் மரக்கனை மலை கீழ் அடர்க்கும் பதம். குருவே சரணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும்.